வணக்கம் மக்களே, தமிழகத்தில் ரூபாய் ஐம்பதாயிரம் இலவச மானியம் பெறலாம் அப்படிங்கிற ஒரு அதிரடி அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதல் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலத்தில் ஆடு, மாடு, கோழி வளர்ப்பு தொழிலை பலரும் ஆர்வமாக செய்து வருகிறார்கள். விவசாயிகள் உட்பட பலரும் கூடுதல் வருமானத்திற்காக இது போன்ற வளர்ப்பு தொழிலில் நம் நாட்டிலுள்ள விளிம்பு நிலை விவசாயிகளின் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள ஆடு மாடுகள் முக்கிய பங்காற்றுகிறது. இவை இறைச்சிக்காகவும் பாலுக்காகவும் வளர்க்கப்படுகிறது. இதற்கான தேவை உலகம் முழுவதும் அதிகமாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிதியாண்டு இரண்டாவது முறையாக தாக்கல் செய்யப்பட்ட வேளாண் பட்ஜெட்டில் நீடித்த நிலையான வருமானத்திற்கு ஒருங்கிணைந்த பண்ணையம் எனும் தலைப்பில் பயிர் சாகுபடியுடன் கறவை மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, நாட்டுக்கோழிகள், தீவன பயிர்கள், மரப்பயிர்கள், தேனீ வளர்ப்பு, மண்புழு உர தயாரிப்பு, ஊட்டச்சத்து காய்கறி தோட்டம் போன்றவை வேளாண் தொடர்பான பணிகளையும் சேர்த்து மேற்கொள்வதை ஊக்குவிக்கும் வகையில் ஒரு தொகுப்பிற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மானியம் வீதம் பதினைந்தாயிரம் ஒருங்கிணைந்த பண்ணைய தொகுப்புகளுக்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஊடு பயிர் அல்லது வரப்பு பயிர் சாகுபடிக்கு ரூபாய் ஐந்தாயிரம், கறவை மாடு அல்லது எருமை மாடு ஒன்று வாங்குவதற்கு ரூபாய் பதினைந்தாயிரம், பத்து ஆடுகள் வாங்குவதற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்கப்படுகிறது. மேலும் பத்து கோழிகள் வாங்க ரூபாய் மூவாயிரம், இரு தேனீ பெட்டிகள் வாங்க ரூபாய் மூவாயிரத்தி இருநூறு. மேலும் கால்நடைகளுக்கு தேவையான பசுந்தீவனத்தை உற்பத்தி செய்வதற்காக பத்து சென்ட் பரப்பில் தீவன பயிர் சாகுபடிக்கு ரூபாய் எட்நூறு என ஐம்பது சதவீத மானியமாக ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் விவசாயத்தோடு பார்த்திங்கன்னா இந்த மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணி இந்த பணத்தை வந்து பெற்றுக்கோங்க. ஸோ அந்த ஐம்பதாயிரம் எந்தெந்த விஷயத்துக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் இல்லைன்னா வரப்பு பயிர் சாகுபடிக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. கறவை மாடு வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடு இல்லை எருமை மாடு வா ஒன்று வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்து ஆடு வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா பத்து கோழிகள் வாங்குறதுக்கு ரூபாய் மூவாயிரம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு தேனி பெட்டிகள் வாங்குறதுக்கு மூவாயிரத்தி இரநூறுபா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கால்நடைகளுக்கு தேவையான பசுந்தீவனம் உற்பத்தி செய்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து சென்ட் பரப்பில் தீவன பயிர் சாகுபடிக்கு ரூபாய் எட்நூறுபா கொடுக்குறாங்க. ஸோ இதை மொத்தமாக சேர்த்தா பார்த்திங்கன்னா ரூபாய் ஐம்பதாயிரம் வருது. யாரெல்லாம் இந்த மானியத்தை பெற தகுதி இருக்கோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா போயிட்டு நீங்கள் இந்த மானியம் பெறதுக்கான வழிமுறைகளை செய்யுங்க. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.